இந்த காணொளியில நாம பை ரேடியன் மற்றும் குறை பையின் கீழ் மூன்று ரேடியன் இந்த அளவுகளை டிகிரிகளா மாத்த போறோம். நாம ஆரம் அப்படின்னு சொல்றதைத்தான் ஆங்கிலத்துல ரேடியன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாகை அப்படிங்கறத தான் ஆங்கிலத்துல டிகிரின்னு சொல்லுவாங்க. இங்க நான் ரேடியன் மற்றும் டிகிரியை தான் பயன்படுத்த போறேன். இது உங்களுக்கு புரியும்னு நம்புறேன். முதல்ல நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்க போறேன். கோணத்தை ஒரு முழு சுற்று சுற்றும் போது எத்தனை ரேடியனை அது உருவாக்கும்? ரெண்டு பை ரேடியன்கள் இல்லையா? இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான். இப்போ இதே ரேடியனை டிகிரிக்கு மாற்றும் போது எவ்வளவு வரும்னு தெரியுமா? அதாவது ஒரு முழு சுற்று தானே, அது முன்னூற்று அறுபது டிகிரிகள். முன்னூற்று அறுபது டிகிரி அப்படிங்கிறத நாம பாகைன்னு கூட வச்சுக்கலாம். இப்போ நாம நம்மளோட கணித செயல்பாடுகளை செய்யறதுக்கு நாம இந்த மாதிரியான குறிகளை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கலாம். அதுக்கு அப்புறமா டிகிரி அப்படிங்கிறத நாம சேர்த்துக்கலாம். சரிதானே? சரி, இப்போ நாம கணக்குக்கு வருவோம். இதோட ரெண்டு பக்கமும் ரெண்டால வகுக்க போறோம். இடது பக்கம் ரெண்டு பைய ரெண்டால வகுக்க நமக்கு பை ரேடியன்கள் கிடைக்குது. அப்புறமா வலது பக்கம் முன்னூற்று அறுபதை ரெண்டால வகுக்க நூற்று எண்பது பாகைகள் கிடைக்குது. அப்படின்னா பை ரேடியன்கள் சமம் நூற்று எண்பது பாகைகள். ஆ, எழுதியாச்சு. இப்போ இந்த விடையில இருந்து நமக்கு என்ன தெரியுது? நாம ஒரு அரை சுற்று சுற்றும் போது நூற்று எண்பது பாகைகள் வருது. அப்படின்னா நாம கேள்வியோட முதல் பகுதியை முடிச்சிட்டோம். அதாவது பை ரேடியன் அப்படிங்கிறது ஒரு வட்டத்தோட அரை சுற்று, அதாவது நூற்று எண்பது பாகை அப்படிங்கிறது நிரூபணம் ஆகுது. இப்போ நாம கேள்வியோட ரெண்டாவது பகுதிக்கு வந்துடலாம். அதாவது குறை பையின் கீழ் மூணு அப்படிங்கிறத டிகிரியா மாத்தணும். இப்போ அத எப்படி மாத்துறது? நாம கண்டுபிடிச்ச நமக்கு தெரிஞ்ச முடிவுகளை வச்சுக்கிட்டு இத எளிமையா மாற்றலாம். இப்போ நாம ஒரு ரேடியனுக்கு எத்தனை டிகிரின்னு எழுதணும். அப்புறமா தேவையான ரேடியனுக்கு கண்டுபிடிக்கலாம். இப்ப பாருங்களேன், நூற்று எண்பது டிகிரி சமம் ஒரு ரேடியன் இல்லையா? அதாவது ஒரு ரேடியன் அப்படிங்கிறது நூற்று எண்பது டிகிரி, அதாவது நூற்று எண்பது பாகை. நான் இங்க அத டிகிரி அதன் கீழே ரேடியன் அப்படின்னு ஆங்கிலத்துல எழுதிடுறேன். இது நமக்கு தெளிவா புரியறதுக்கு அவ்வளவுதான்.
அப்போ டிகிரிங்கிறது நூற்று எண்பது நாம கண்டுபிடிச்சது. அதன் கீழே ரேடியன் அப்படிங்கிறது பை இல்லையா? பை ரேடியன் சமம் நூற்று எண்பது டிகிரி. இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு சமன்பாடு கிடைச்சிடுச்சு. நாம இப்போ இத சுருக்க போறோம். இங்க ரேடியன்ஸ் இருக்கு, இங்கேயும் ரேடியன்ஸ் இருக்கு. இதை ரெண்டுத்துலயும் அடிச்சிடலாம். அப்புறமா இங்கேயும் இங்கேயும் பை இருக்கு, அதையும் அடிச்சிடலாம். அப்புறமா நம்ம கிட்ட குறை நூற்று எண்பது, இங்க மூணு இருக்கு. இப்போ மூணு நூற்று எண்பதுல அறுபது முறைகள் போகும் இல்லையா? அப்படின்னா நம்மளோட விட குறை அறுபது டிகிரிகள், அதாவது குறை எண் அறுபது பாகைகள். பாகை அப்படிங்கிறத டிகிரி அப்படின்னு முழுசாவும் எழுதலாம், இல்லனா பாகையோட குறியான இதோ இந்த சின்ன புள்ளியையும் வைக்கலாம். எது செஞ்சாலும் நமக்கு அது புரியணும், அவ்வளவுதான்.